தமிழ்நாடு பொதுமேடை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளோட அரசியல் பேசுவதற்காக தோழர் பாலன் இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர், congress கட்சி வாக்குறுதி அளிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 48 பக்கங்கள் அடங்கிய நியாய பாத்ரா அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. ஜஸ்டிஸ் பாத் அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாங்க. அந்த வாக்குறுதி வந்து பல்வேறு அம்சங்கள் உள்ளடக்கி இருக்கு. அதுல குறிப்பாக ஹைலைட் பண்ணணும்னா ஜாதிவாரி கணக்கெடுப்பு, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, அப்புறம் கட்சி தாவல் தடை சட்டம் போன்ற விஷயங்கள், நாடு முழுவதும் அம்பேத்கர் நூலகம், இது மாதிரி பல்வேறு ஹைலைட்ஸ் அதுல இருக்கு. அந்த தேர்தல் அறிக்கையை நீங்க எப்படி தோழர் பாக்குறீங்க?
தோழர், நான் அந்த தேர்தல் அறிக்கையை வந்து முழுவதுமா படித்தேன். தொடர்ந்து இது குறித்து அவங்க வந்து கடந்த சில மாதங்களாகவே பேசிட்டு வராங்க. குறிப்பாக இந்த 10 ஆண்டு கால Modi ஆட்சியினுடைய ஒரு பாசிச தாக்குதலிருந்து அதனால் ஏற்பட்ட நாட்டிற்கு ஏற்பட்ட இழப்பிலிருந்து இந்த நாட்டை மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறத அவங்களுடைய போராட்டத்தினுடைய ஒரு குறிக்கோளா இருக்கு.
ஓகே.
அதை இந்த தேர்தல் அறிக்கையில முற்றிலுமாக அவங்க வந்து அதை கொண்டு வர முயற்சி பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
அது தொடக்கத்துல இருந்து சோசியல் ஜஸ்டிஸ்ல தொடங்குறாங்க. அதே மாதிரி மாநில உரிமைகளை பத்தி பேசுறாங்க. ஒவ்வொரு பிரிவினருக்கான குறிப்பான கோரிக்கைகள் மேல அவங்களுடைய அறிக்கை வந்து ஒரு தெள்ள தெளிவா வந்திருக்கு. குறிப்பா சொல்ல போனா, நான் இந்த நாடு சந்திச்ச இந்த 10 ஆண்டு காலம் சந்தித்த போராட்டங்கள், மக்களுடைய பிரச்சனைகள், குறிப்பிட்ட பிரிவினர் எழுப்பிய கோரிக்கைகளை வந்து அட்ரஸ் பண்ண அவங்க முயற்சி பண்ணிருக்காங்க.
ம்.
அதுவே ஒரு ஜனநாயகத்துக்கான போராட்டத்துல ரொம்ப மிக முக்கியமானதுன்னு பாக்குறேன். இந்த தேர்தல் அறிக்கை என்பது இந்த Modi பாசிச இந்த கொள்கைகளுக்கு எதிரான போராட்டத்துக்கான ஒரு ஆயுதமாக நிச்சயமாக இது பயன்படும்.
இதுல பல்வேறு விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதுல இன்னைக்கு இளைஞர்களை குறிவைத்து சில திட்டங்கள், பெண்களை குறிவைத்து சில திட்டங்கள், ஏழை எளிய மக்களை குறிவைத்து சில திட்டங்கள், அப்புறம் விவசாயிகளை குறிவைத்து சில அம்சங்கள் சொல்லியிருக்கிறாங்க. இதுல நீங்க குறிப்பிட்டு பார்க்கக்கூடிய விஷயம் எது தோழர்?
நான் 2 விஷயங்களை ரொம்ப மிக முக்கியமானதா கவனிக்கிறேன். அதுவும் தமிழ்நாடு வந்து கடந்த 100 ஆண்டு காலமாக எழுப்பி வரக்கூடிய கோரிக்கைகள் மேல அவங்க வந்து ஒரு கவனத்தை திருப்பி இருக்கிறாங்க. congress கட்சி அப்படி ஒரு கவனத்தை திருப்பியது என்பது இந்திய அளவிலான ஒரு நிகழ்ச்சி நிரலா அது மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதுல அந்த 2 மிக முக்கியமானது என்னன்னா, ஒண்ணு வந்து சமூக நீதி, இரண்டாவது வந்து மொழிவழி மாநிலத்தினுடைய உரிமை குறித்த பிரச்சனை.
ம்.
அதுவும் இந்த சமூக நீதிங்கிறது கடந்த 100 ஆண்டு காலமா தமிழகத்திலிருந்து அது வந்து தொடர்ந்து குரல் எழுப்பப்பட்டு நம்முடைய முன்னோடிகளால வந்து அது இந்த நாட்டினுடைய ஒப்புதலுக்காக தொடர்ந்து போராட்டத்துல இருந்த ஒரு கோரிக்கை.
ம்.
அது இன்றைக்கு ஒரு அகில இந்திய congress கட்சி அது ஒரு India வுடைய அஜெண்டாவாக அது மாத்திருக்கு.
ம்.
குறிப்பாக எஸ்சி, பிசி, எஸ்டி மக்களுடைய குறிப்பான கோரிக்கைகள் என்ன என்பதை பற்றி அவங்க தெளிவா அவங்க வந்து தொடர்ந்து கடந்த சில மாதங்களாக குறிப்பாக Rahul GANDHI அவர்கள் பேசிட்டு வராரு.
ஓபிசி.
பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் தலித் மக்களுக்கும் பழங்குடி மக்களுக்கும் இந்த நாட்டுல எந்த பிரதிநிதித்துவமும் கிடையாது, எல்லா இடங்களையும் வந்து உயர் சாதியினர் ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத தன்னுடைய தேர்தல் பிரச்சார கூட்டங்கள் மட்டுமல்ல சாதாரண கூட மக்கள் அவர் வந்து தொடர்புபடுத்திக் கொள்ளும்போது இந்த பிரச்சனை மிக முக்கியமானதாக கருதி அவர் முன்னுக்கு கொண்டு வரார். இது வந்து ஒரு தமிழ்நாட்டினுடைய சமூக நீதி அரசியலுக்கு கிடைத்த வெற்றியை நான் பார்க்கிறேன்.
ம்.
ஏன்னா இதை வந்து உரக்க பேசிட்டு இருந்தது தமிழ்நாட்டினுடைய அரசியல் தான். அது காங்கிரசினுடைய ஒரு தேர்தல் அஜெண்டாவாக மாறுவது என்பது நாளைக்கு ஆட்சி அதிகாரத்தினுடைய ஒரு பிரதான விவகாரமா மாறுவதற்கு வாய்ப்பாக இருக்கு.
கண்டிப்பா.
ஒன்று.
ம்.
ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம் வந்து மாநில அரசினுடைய உரிமை சார்ந்த பிரச்சனைகள், குறிப்பாக மொழிவழி மாநிலம் சார்ந்த உரிமை பிரச்சனைகள் தொடர்ந்து கடந்த 70 ஆண்டு காலமாக தமிழ்நாடு எழுப்பிட்டு வருது 47க்கு பிறகு.
ம். ம். ம்.
அதை இந்த தேர்தல் அறிக்கை பெருமளவுல பிரதிபலிச்சிருக்கிறதா நான் நினைக்கிறேன். அதாவது அவங்க ஒண்ணு சொல்றாங்க மிக முக்கியமா, மாநில அரசுகளுக்கு இன்னும் என்னென்ன தேவையோ, மாநில அரசுகளுக்கு செல்ல வேண்டிய பட்டியல் என்னவோ, அந்த பொது பட்டியலிருந்து அது மைய பட்டியலிருந்து மாநில பட்டியலுக்கு என்ன தேவையோ அதை மாற்றுவதற்கு நாம் வந்து ஆய்வு செய்து அதை பரிசீலிச்சு அதை அதுக்கு மேல நடவடிக்கை எடுப்போங்கிறதும், மாநிலத்தினுடைய நிதி வருவாயை கடந்த 10 ஆண்டு காலமாக சூறையாடி கொண்டிருக்கின்ற Modi அரசினுடைய மாநில உரிமைகளுக்கு எதிராக நேரெதிராக இந்த தேர்தல் அறிக்கை என்ன சுட்டி காட்டியிருக்குன்னா, இது வந்து செஸ் வரியா இருக்கலாம் அல்லது ஜிஎஸ்டியா இருக்கலாம், பல விவகாரங்கள்ல வந்து ஒரு நேரெதிரான நிலைப்பாட்டை அவங்க எடுத்திருக்கிறாங்க.
ம். ம்.
அது மாநில அரசை ஒரு முனிசிபாலிட்டியா அவங்க அந்த வார்த்தையை குறிப்பிட்டிருக்கிறாங்க.
ம்.
முனிசிபாலிட்டியா மாத்த இந்த Modi அரசு முயற்சி பண்ணிட்டு இருக்கு, அதை நாம வந்து அனுமதிக்க முடியாது, மாநில அரசினுடைய உரிமைகளை காப்போம் அப்படிங்கிறத அவங்க நிதி சார்ந்தும் அதே மாதிரி அந்த பட்டியல் பொது பட்டியலிருந்து மத்திய பட்டியலிருந்து மாநில பட்டியலுக்கு மாற்றுவது குறித்தும் மிக தெள்ள தெளிவாக அவர்கள் தங்களுடைய அஜெண்டால பேசியிருக்காங்க. இது ரெண்டு தான் முக்கியமானதா.
தோழர், இந்த 10 வருஷம் ஓகே. இந்த 10 வருஷ ஆட்சியில பாத்தீங்கன்னா Modi அரசாங்கம் வந்து முழுக்க முழுக்க கார்ப்பரேட் பெரும் முதலாளிகள், பணக்காரர்களுக்காக மட்டுமே ஆட்சி செஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிற விமர்சனம் Modi மீதும் பாஜக மீதும் தொடர்ந்து வைக்கப்பட்டுச்சு. Rahul GANDHI அவர்களுடைய முக்கியமான குற்றச்சாட்டுமே பாத்தீங்கன்னா, இது வந்து ஒரு தேர்தல் மட்டும் இல்ல, இது வந்து ஒரு சித்தாந்தத்திற்கு எதிரான போர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. congress கட்சியில அவரை தாண்டி அந்த வார்த்தையை பெருமளவுக்கு வேற யாரும் பயன்படுத்தின மாதிரி தெரியல. டைரக்டா RSS அழிக்கணும் அப்படின்னு அவர் பேசுறாரு, RSS ஒழிச்சு கட்டணும்னு பேசுறாரு.
ஆமா,
ஏன்னா BJP அதனாலதான் congress முக்து பாரத்னு பேசுறாங்க. congress கட்சியில வேற யாருமே பேசாதப்ப Rahul GANDHI மட்டும்தான் அதை பேசிட்டு வர்றாரு. அவர் பேசக்கூடிய கையில் எடுத்திருக்கக்கூடிய அந்த சமூக நீதி அரசியல் அப்படிங்கிறது இன்னைக்கு வட மாநிலங்கள்ல India வுல எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்? இந்த வாக்குறுதி தேர்தல்ல மக்கள் மத்தியில ஒரு புரட்சியை ஏற்படுத்துமா? தேர்தலுக்கு நாட்கள் ரொம்ப கம்மியா தான் இருக்கு. அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
அது இந்த கார்ப்பரேட் கொள்கைகளையும் RSS கொள்கைகளையும் குறிப்பாக கடந்த 2 ஆண்டு காலமாக Rahul GANDHI தொடர்ந்து பேசிட்டு வர்றாரு. அதாவது ஒரு சிலர் கையில் பொருளாதாரமும் RSS கையில் அரசியல் அதிகாரமும்ங்கிறது வந்து இந்த நாட்டினுடைய போக்கா இருக்கு. இதை வந்து இந்த Modi, ஷா இந்த சின்ன கும்பல் வந்து அவங்க தொடர்ந்து இதை நோக்கி இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தையும் அரசியலையும் மாற்ற முயற்சி பண்ணிட்டு இருக்காங்கிறத அவர் தெள்ள தெளிவா பேசுறாரு. அது குறிப்பாக அதானி
ம்.
மோதானி ஆட்சி என்பதை அவர் வந்து பாராளுமன்றத்தையும் பாராளுமன்றத்துக்கு வெளியிலையும் தொடர்ந்து பேசிட்டு வர்றாரு. இதுலயும் அது வந்து பிரதிபலிச்சிருக்கு. குறிப்பாக வந்து பல்வேறு நாடுகள்ல வந்து இந்த மோனோபோலி, அதாவது இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை ஒட்டுமொத்தமாக கட்டுப்படுத்தக்கூடிய ஏகபோகங்கள் அப்படின்னு சில சக்திகள் உருவாயிட்டு வராங்க. மாநிலங்களுடைய பொருளாதாரம், சிறுதொழிலுடைய பொருளாதாரம் அல்லது மற்ற பெருந்தொழில்கள் அதை அளிக்கிறது, அதே மாதிரி பொதுத்துறை நிறுவனங்களை அளிக்கிறது, பொதுத்துறை வங்கியை சூறையாடுறது, இப்படி எல்லா நிதியும் பொருளாதாரத்தையும் சிலர் கையில கொண்டு போறங்கிற திசையை நோக்கி இந்த நாடு தீவிரமா மாறி இருக்கு. அதனாலதான் அவங்க வந்து ஒரு 100 பில்லியனர், மல்டி பில்லியனர் வந்து இவங்கெல்லாம் உருவாயிருக்கிறாங்க. இந்த அதானி, அம்பானி இந்த குழுமங்கள் வந்து உருவாயிருக்கு. அது இவங்க வந்து ஆட்சிக்கு வந்த பிறகுதான் அது நடந்திருக்கு. அதுவும் கடந்த இந்த 2 வருடத்துல அது கொரோனாவுக்கு பிறகு மிக தீவிரமா நடந்துட்டு வருது. இதுக்கு எதிராக Rahul GANDHI வலுவான ஒரு குரலை, அதாவது இந்த மோனோபோலி, அந்த ஏகபோகத்தை கட்டுப்படுத்தணுங்கிற குரலை எழுப்புகிறார். அதே போல RSS கையில் இந்த அரசியல் அதிகாரம் போயிட்டு இருக்கு. இந்த நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றி RSS கொள்கையில அரசியலமைப்பு சட்டமா மாத்தணும் என்கிற ஒரு மடத்தினுடைய ஆட்சியை இந்த நாட்டுல ஒரு குடியரசை ஒரு முடியாட்சியாக அல்லது சின்ன ஒரு கும்பலினுடைய ஆட்சியாக மாற்றுவதற்கு முயற்சிக்கிறாங்கிற ஒரு தெள்ள தெளிவா பேசிட்டு வர்றார். அதுக்கு எதிரான குரல் நிச்சயமாக அவருடைய தேர்தல் அறிக்கையிலையும் அந்த குரல் ஓங்கி ஒலிக்குதுன்னு பாக்குறோம். அதே போல நீங்க குறிப்பிட்ட மாதிரி இந்த சமூக நீதி அரசியல் என்பது நான் முன்பே சொன்னது போல தமிழ்நாட்டினுடைய குரலாக கடந்த 100 ஆண்டு காலமாக ஒலிச்சிட்டு வருது. நம்முடைய முன்னோடிகள் வந்து இந்த India முழுக்க இதுக்காக பயணங்களை மேற்கொண்டிருக்கிறாங்க, அறிக்கைகளை கொடுத்திருக்கிறாங்க, பல போராட்டங்களை நடத்தியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் அதற்கான சட்ட திருத்தங்களை கொண்டு வந்து அதை அமுல்படுத்துவதற்கு மைய அரசை நோக்கி தொடர்ந்து தங்களுடைய போராட்டங்களை நடத்திட்டே இருந்திருக்கிறாங்க. அதை இன்றைக்கு இவர்கள் எடுத்து ஒரு ஆல் India அஜெண்டாவாக மாற்றுவது என்பது மற்ற மாநிலங்களில் உள்ள இன்னைக்கு இந்துத்துவா அல்லது ஒரு ஹைப்பர் நேஷனலிசத்தின் கீழே வந்து ஒரு தேசியவாதத்தின் கீழே இந்த மக்கள் பிடியில சிக்கியிருக்கிறாங்க, இந்த பாசிச கும்பலுடைய பிடியில சிக்கியிருக்கிறாங்க. இவங்ககிட்ட உண்மையான பிரச்சனை, அதாவது ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒரு சமூகம் அல்லது ஒரு தலித் சமூகத்தை சார்ந்த ஒரு பழங்குடி சமூகத்தை சார்ந்த ஒரு நபர் உறுப்பினர், அந்த அவர் வந்து உண்மையிலே இந்த நாட்டுல அவருக்கு என்ன அந்தஸ்து, இந்த நாட்டுல அவருக்கு என்ன உண்மையிலே அதிகாரம் இருக்குது, ஒரு பொதுத்துறையிலையா அல்லது வந்து ஒரு பத்திரிகை துறையிலையா அல்லது வந்து ஒரு IITல அல்லது நாட்டினுடைய மிக முக்கியமாக இருக்கக்கூடிய நீதித்துறையில அல்லது மத்திய அதிகார வர்க்கத்துல இவங்களுக்கு என்ன பங்கு இருக்குங்கிறத வெளிப்படையா பேசுறாரு.
ம்.
இது நிச்சயமாக இந்த மண்டல் கமிஷன் வந்து முடிவுக்கு வந்துச்சுன்னு சொன்னாங்க. அதாவது மண்டல அரசியல் வந்து முடிவுக்கு வந்துருச்சுன்னு ரொம்ப கூப்பாடு போட்டுட்டு இருந்தாங்க. அதை இல்ல அப்படிங்கிறத திரும்ப அது congress கட்சி அதை கையில் எடுத்திருக்கு. மண்டல அரசியல் தேவை, அது பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு நீதியை நியாயத்தை வழங்குவதற்கான ஒரு அரசியலாக இந்த சமூக நீதி அரசியல் தான் நிச்சயமா அவங்களுக்கான இந்த ஒரு அவங்களுக்கான இழைக்கப்பட்ட அநீதிக்கு ஒரு துயரை துடைப்பதற்கான ஒரு நீதியாக அமையுங்கிற அவங்க அரசியல் வந்து நிச்சயமாக இந்த ஒரு ஒரு ஹைப்பர் நேஷனலிசம், ஒரு தீவிர தேசியவாதம், ஒரு மதவாத அரசியலை வந்து உடைச்சி நொறுக்கி மக்களுடைய உண்மையான பிரச்சனையை, அவங்களுக்கான நீதிக்கான போராட்டத்தை இந்த மக்கள் இன்றைக்கு இல்லைனாலும் நாளைக்கு அடுத்த சில ஆண்டுகள்ல மக்கள் உணர்ந்து இந்த ஒரு பாசிச கும்பலுக்கு எதிரான போராட்டத்துல அணிதிரள்வாங்க. அதற்கு இது நிச்சயமாக பயன்படும்.
தோழர், இப்ப சமீப காலமாக அதாவது உண்மையாக தேர்தல் களத்தை ஆராய்ந்து கொடுக்கக்கூடிய சர்வேக்கள், கள நிலவரம், அரசியல் திறனாய்வாளர்கள் சொல்லக்கூடிய கருத்து, என்னதான் BJP வந்து ஊடகங்களை கையில வச்சுக்கிட்டாலும் கருத்து கணிப்பு நடத்தக்கூடிய நிறுவனங்களை கையில வச்சுக்கிட்டு 300 370ன்னு கணக்கு காட்டினாலும் சாத்தியமே கிடையாது. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய கள நிலவரப்படி BJP NDA 200 தாண்டுவதே கடினம் அப்படிங்கிற ஒரு பேச்சு தான் பேசிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு Rahul GANDHI அவருடைய இந்த தேர்தல் congress கட்சியினுடைய தேர்தல் வாக்குறுதி அப்படிங்கிறது இளைஞர்கள், பெண்களை அதிகமா மையப்படுத்தி வந்திருக்கு. 50% வேலை வாய்ப்புகள் ஒன்றிய அரசு பணிகள்ல பெண்களுக்கு ஒதுக்கப்படும், சட்ட வழிவகை செய்யப்படும் சொல்லியிருக்கிறாங்க. இது ரொம்ப ஹைலைட் வந்து India முழுக்க இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல அம்பேத்கர் பெயர்ல படிப்பகங்கள் உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ரொம்ப வரவேற்கத்தக்கது. அட் the same time வந்து மனித கழிவை மனிதர்களே அள்ளக்கூடிய இதுக்கு வந்து முற்றிலும் ஒரு இது கொண்டு வரப்படும் அப்படிங்கிறது சொல்லியிருக்கிறாங்க. இளைஞர்கள் மத்தியில ஏற்கனவே அவருடைய Rahul GANDHI யாத்திரைக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருந்துச்சு. ஸோ இந்த கருத்துக்கள் பிளஸ் வந்து ஏன்னா இளைஞர்களுடைய வாக்குகள், பொதுவான வாக்காளர்கள், பெண்களுடைய வாக்குகள் தான் ஒரு கட்சியை வெற்றிக்கு தீர்மானிக்கும். அவங்க மத்தியில இது வேலை செய்யும் அப்படிங்கிற கருத்தும் இன்னைக்கு பேசப்பட்டு வருகிறது. அதை குறித்து உங்களுடைய கருத்து என்ன தோழர்?
அதாவது புதிய வாக்காளர்கள், அதாவது முதல் தலைமுறை வாக்காளர்கள் அல்லது வந்து ஒரு புதிய வாக்காளர்கள் என்பது ஒரு 3% புதிய வாக்காளர்கள் உருவாயிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ஒப்பீனியன் இருக்கு. அவர்களை நோக்கி வந்து பேசுவது அவசியமானது. அது ஏன்னா BJP இந்த பாசிச அரசியல் அந்த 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 புதிய தலைமுறை இளைஞர்கள் நோக்கி தான் வந்து தீவிரமா பேசுறாங்க. குறிப்பாக தமிழ்நாட்டுல கூட வந்து நீங்க அண்ணாமலை பேசும்போது நம்ம கவனிக்கலாம், எங்களுடைய வாக்காளர்கள் யாரை குறி வைக்கிறோம் அப்படிங்கிற பொழுது. ஆகவே அவங்க வந்து அவங்களுக்கு வந்து இந்த சமூக நீதி, வேலை வாய்ப்பு இதை பற்றி நம்ம வந்து ஒரு தொடர்ந்து ஒரு விவாதத்துக்கு, ஒரு உரையாடலுக்கு எடுத்துட்டு வர வேண்டிய அவசியத்துல இருக்கிறோம். ஏன்னா அவங்க எந்த அளவுக்கு இதை வந்து உணர்ந்திருக்கிறாங்க, ஒரு இந்த நாட்டுல என்ன அரசியல் நடந்துட்டு இருக்கு, என்ன போராட்டம் நடந்துட்டு இருக்கு, எந்த சக்தி இந்த அதிகாரத்தை கைப்பற்றி இந்த நாட்டை வந்து ஒரு கொடுங்கோன்மைக்கு நகர்த்திட்டு இருக்குங்கிற பற்றியான ஒரு போதுமான புரிதல் இல்லாத ஒரு நிலை தான் நமக்கு இருக்கு. இப்ப இந்த இடத்துல ஒரு துணிச்சலாக அந்த இளைஞர்கள் நோக்கி பேசணும் என்கிற முயற்சி முக்கியமானது. அதுல குறிப்பாக வந்து இந்த பொதுத்துறை வேலை வாய்ப்புகளை முற்றிலும் ஒழிக்கிறது நோக்கி தான் இந்த அரசு, இந்த Modi அரசு தொடர் முயற்சியில இருந்திருக்கு. அதற்கு மாற்றாக இவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, எஸ்சி எஸ்டி ஓபிசி மக்களுக்கு வந்து உடனடியாக அந்த காலி இடங்களை நிரப்புறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது ரொம்ப மிக முக்கியமான ஒரு சமூக நீதி சார்ந்த அல்லது ஒரு வெல்ஃபேர் பாலிசி அல்ல வெல்ஃபேர் ஸ்டேட் பாலிசின்னு சொல்லக்கூடிய ஒரு மக்கள் நல அரசு சார்ந்த ஒரு மிக முக்கியமான நடவடிக்கையா நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. அது வந்து ஆனா ஒரு பொது வாதமாக மாற்றப்படணும் நம்ம மக்கள் மத்தியில. இது வந்து எவ்வளவு முக்கியமானது, அவங்களுக்கு வாழ்க்கைக்கு எவ்வளவு முக்கியமானது, வந்து பொதுத்துறையில இடம்பெறுவதும் ஒரு அரசு ஊழியராக அவங்க ஒரு ஒரு அதிகாரத்துல இடம்பெறுவதுங்கிறது ரொம்ப மிக முக்கியமானது அப்படிங்கிற பற்றியான ஒரு விவாதத்தை நாம் முன்னெடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. இதை அவங்க அட்ரஸ் பண்ண முயற்சி பண்ணிருக்காங்க தேர்தல் அறிக்கையின் ஊடாக. அதுவுமே வந்து ஒரு ஒரு மக்கள் நல அரசு, சமூக நீதி கோரிக்கை என்ற இரண்டும் இணைந்த ஒரு கண்ணோட்டம் தான், ஒரு கொள்கை சார்ந்த கண்ணோட்டம் தான். இந்த முழக்கங்களையும் கோரிக்கைகளையும் முன்வைக்கிறதுக்கான ஒரு தேவை அங்கதான் இருக்குது. ஆகவே வந்து இவங்க வந்து ஒரு ஓவரால் ஒரு சமத்துவம், ஒரு சமூக நீதி, அதே மாதிரி வந்து ஒரு இளைஞர்களுக்கு, பெண்களுக்கு, ஒரு பால் புதுமையினருக்கு, இப்படி எல்லா பிரிவினர் யார் யாரெல்லாம் ஒடுக்கப்பட்ட அல்லது யாரெல்லாம் வந்து சமூகத்தினுடைய விளிம்பு நிலையில கடைக்கோடியில வஞ்சிக்கப்பட்ட மக்களா இருக்கிறாங்களோ அவங்கள நோக்கி பேசணும் என்கின்ற ஒரு அரசியல் இன்னைக்கு அவசியமானது. அது வந்துதான் இந்த ஒரு பொய்மையான ஒரு போலியான இந்த தேசியவாதத்தை கட்டுப்படுத்தும். மக்களுடைய உண்மையான பிரச்சனையை, நாட்டினுடைய உண்மையான பிரச்சனையை வந்து ஒரு விவாதத்துக்கும் எதிர்கால தலைமுறை அரசியலை உருவாக்குறதுக்கும் அது பயன்படும் நான் நினைக்கிறேன்.
ஆமா தோழர், இப்ப congress கட்சி கொடுத்திருக்கிற வாக்குறுதிகள் 100க்கும் மேற்பட்ட வாக்குறுதிகள் கொடுத்திருக்கிறாங்க. அது எல்லாத்தையுமே பேசணும்னா ஒரு எப்படியும் குறைஞ்சது 1 மணி நேரத்துல இருந்து 2 மணி நேரம் தேவைப்படும். தங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி தோழர், தொடர்ந்து பேசலாம்.
நன்றி தோழர், நன்றி.